இன்று குரோதி வருஷம் வைகாசி மாதம் 14ஆம் நாள் திங்கட்கிழமை, சதுர்த்தி திதி மாலை 5:04 வரையிலும், அதன் பிறகு பஞ்சமி திதியும் பூராட நட்சத்திரமும் காலை 11 மணி வரையும், அதன் பிறகு அதன் மேல் உத்திராட நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய சுப நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். சப்ஸ்கிரைப் செய்த நபர்கள் பெல் பட்டனை அழுத்தி எமது நிகழ்ச்சியை தினமும் சரியாக 6 மணிக்கு உங்கள் முன்னிலையில் சமர்ப்பிக்கிறோம். தொடர்ந்து கேளுங்கள். இன்னும் தெளிவாகவும் வீடியோவாகவும் முழுமையான நிகழ்ச்சிகள் வரும். நன்றி, வணக்கம்.